எத்தனை பேர் உண்மையா சந்தோஷமா பாடுறீங்க? ஆமென். வாழ்க்கை என்பது அது எப்படிப்பட்ட போராட்டம்? பாடுறதுக்கு சூப்பரா இருக்கும். உண்மையிலே நல்லதொரு போராட்டமா நிச்சயமா பார்த்தா இல்லை. ஆனாலும் தேவ பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இதை சொல்ல முடியும். ஆமென். வேற யாருக்கும் சொல்ல முடியாது. கர்த்தரை பற்றி கொள்ளுகிறவனுக்கு தான் சொல்ல முடியும். நான் சந்திக்கிற போராட்டங்கள் ஒவ்வொன்றும் நல்ல போராட்டங்கள். ஆமென். பவுல் சொல்ற, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது நிமித்தம் நீதியின் கிரீடம் எனக்காக. ஆமென். தேவனை தெரிந்து கொண்டு தேவனால் நடத்தப்பட்டு தேவனால் ஒரு ட்ராக் நியமிக்கப்பட்டு ஓடுகிறவன் வாழ்க்கையில வருகிற போராட்டம் எல்லாமே, சத்தமா சொல்லுங்க, நல்லதொரு போராட்டம். எது ஒரு பிரச்சனையை சந்திக்கும் போது சொல்லுங்க, இது நல்ல பிரச்சனைன்னு சொல்லுங்க. ஆமென். நமக்கு எல்லா சகுனமும் நல்ல சகுனம். ஆமென். நமக்கு சகுனம் சரியில்லைங்கிற வார்த்தை வரக்கூடாது. எல்லாமே கர்த்தர் நன்றாய் தான் செய்து கொண்டிருக்கிறார். பிரயாணத்தில் மேடுகளும் உண்டு. ஒரே தான் மேடாட்டு மட்டும் இருக்கா, சில நேரத்தில் பள்ளங்களும் உண்டு. கர்த்தரின் மேய்ப்பரா இருந்தாலும் ஒரு நாள் அமர்ந்த தண்ணீர் இருக்கும், அடுத்த நாள் என்ன இருக்கும்? பள்ளத்தாக்கும் இருக்கும். இல்ல, நிறைய பேருடைய பிரச்சனை என்ன, ஆண்டவர் ஏற்றுக்கிட்டா எனக்கு ஃபுல்லா மேடு தான். இல்லை, சில நேரத்தில் பள்ளங்களும் உண்டு. ஆனா மேட்டிலே கூட இருந்த தேவன் பள்ளத்தில் விட்டுட்டு போக மாட்டார். அங்கே நம்மோடு கூட அதிசயமா இருந்து நடத்துவார். ஹல்லேலூயா. கானாவூர் கல்யாண வீட்டில் இயேசு வருவதற்கு முன்பாக அல்ல குறை வந்தது, இயேசு வந்த பிறகுதான் குறை வந்துச்சு. ஆமென். ஆமென். மற்றவர்களுக்கும் இயேசுவுக்கும் இருக்கிற வித்தியாசம், மற்றவங்களுக்கு குறை வந்துட்டு தெரிஞ்சிச்சுன்னா கொண்டு போன மொய்க்கவரையும் கொடுக்காம திரும்ப போயிடுவாங்க. ஆனா ஆண்டவர் மட்டும்தான் இருந்து அதை நிறைவாக்கி அவர்களை நடத்த வல்லவர். ஹல்லேலூயா. எனவேதான் ஆத்மாவிட்ட சொல்லுங்க, ஏ என் ஆத்மா, நீ ஏன் கலங்குற, நீ ஏன் தயங்குகிற? உன் கூட உன் குடும்பம் இருக்குதான்னு பார்க்காத, உன் குடும்பம் சொந்தம் இருக்குதான்னு பார்க்காத, உன்னை ரட்சித்த தெய்வம் உன்னோடு கூட இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி, வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. நல்ல சந்தோஷத்தோட வாழ்க்கை என்பது ஆமே போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை ஆவிதரும் எடுத்து போராடி, எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி. பிரியமானவரே, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவரே, பிரியமானவர். ஹல்லேலூயா. எனக்கு எதை குறித்த கலக்கமோ பயமோ இல்ல. காரணம், என்னை வாழ வைக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். எனவே பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவா. ஆமென். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. கேடகம் நீர், கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டே என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிர. கேடகமே, கேடகம் நீரே, நீங்கள் தோற்று போவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாயிருக்கிறார். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. யாக்கோபே, நீ பயப்படாதே, நான் உன் தேவன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். தலை நிமிர செய்பவர் நீ. ஹல்லேலூயா. சொல்லுங்க, தலை நிமிர, தலை நிமிர செய்பவர் நீரே. ஆமென். நல்ல கைகளை தட்டி என்னை, என் ஆத்துமாவை வாழ வைத்தவர், என்னை வாழ வைக்க வல்லவர், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நிச்சயம் உள்ளவர்கள் முழு பலத்தோடு கரங்களை தட்டி ஜீசஸ். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறப்பா. என் இந்த பூமியில எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் நீர்தான். நீரே என்னை வாழ வைத்த தெய்வம். ஷலரபல கதரியாதரா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரங்களே எனக்கு ஆதாரம், உம்முடைய கரமே எனக்கு ஆதாரம். எத்தனை பேர் சொல்ல முடியும், அவர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தருடைய கரம் எனக்கு துணையா இருப்பதற்காக. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அடிக்கடி இதை அறிக்கை பண்ணிக்கொண்டே இருங்கள். சோர்ந்து போகும்போதெல்லாம் அவர் எனக்காக இருக்கிறார். ஹல்லேலூயா. தளர்வுகள் வரும்போது, சோர்வுகள் வரும்போது, கலக்கங்கள் வரும்போது ஒரு தேவ பிள்ளை வாயில எழும்ப வேண்டிய வார்த்தை இதுதான், அவர் எனக்கு ஆதரவு. சிறந்த கைமாறு நமக்கு இந்த பூமியில கிடைத்திருப்பது. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜன பாக்கியம் உள்ளது. எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், அவரை பிடிச்சிட்டு இருக்கிற பிடிதான் இன்னைக்கு என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள், அவர் பிடித்து வைத்திருக்கிற பிடிதான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆமே. அவர் என்னை தூக்கிறது, எகிப்திலிருந்து என்னை வெளியில கொண்டு வந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் மேல ஆண்டவருக்கு ரொம்ப கோபம் வர காரணம், அவங்க ஒரு சோதனை வந்த உடனே வாயில வரக்கூடிய வார்த்தை என்னன்னா, எங்களை அழிப்பதற்காகவா? இல்ல, அங்க கல்லறை இல்லைன்னா எங்களை இங்க கொண்டு வந்தீர். அவங்களுடைய எல்லா வார்த்தையுமே ஆண்டவர் எங்களுக்கு தெரிந்தெடுத்தது அழிப்பதற்கு, அழிப்பதற்கு, அழிப்பதற்கு. இல்லைங்க, அதுக்குங்க அவர் ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை. என்னை எகிப்திலிருந்து வெளியில கொண்டு வந்தது என்னை அழிப்பதற்கல்ல, என்னை வாழ வைப்பதற்காக. ஆமென், ஹல்லேலூயா. என்னை அழிப்பதற்கல்ல. இதை புரிஞ்சுக்கணும். அதனாலதான் சில சோர்வுகள் வரும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேல ஆண்டவர் கோவம் வர காரணம், ஏன்ப்பா இப்படியே பேசிட்டு இருக்கிறாங்க, இதுக்காக நான் இதுவரை கொண்டு வந்தேன். ஆமென். தேவன் நடத்துகிற பாதையில அவர் அனுமதிக்கிற ஒவ்வொன்றுமே ஒரு முகாந்திரத்தோட தான் கர்த்தர் அனுமதிப்பார். ஆமென். முகாந்திரம் இல்லாமல் எதையுமே என் லைஃப்ல இதுவரை நான் பார்க்கல, இனிமே பார்க்க போறதும் கிடையாது. கர்த்தர் எல்லாவற்றையும் ஒரு முகாந்திரத்தோடு அனுமதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் கரம் எனக்கு ஆதரவா இருக்கிறதுனால் துவங்கின ஓட்டத்தை எப்படி முடிக்கணும்னு கர்த்தருக்கு தெரியும். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே, விவரிக்க முடியாத, ஆமே, வர்ணிக்க முடியாத நீ நல்லவரே.
அதிசயங்கள்
எத்தனை பேர் நம்பிக்கையோட ஆண்டவர் கரத்தை பிடிச்சு சொல்ல முடியும், அவர் நல்லவர், இந்த கையில தீமை கிடையாது, இந்த கை எனக்கு தீமை செய்யாது. உம் கரங்கள் என் ஆதார, ஏந்தி நீர் தாங்கி நீர், ஏந்தி நீர் தாங்கி நீர், உயர்த்தி நீர் தப்புவித்தீர். தகுதி
இந்த உயர்வுகள் எனக்கு
மிகுதியான மிகுதியான கிருபையே. சொல்லுங்க, நீரே அலைகள். ஜீசஸ், ஹல்லேலூயா. தேவனுடைய தரிசனம் ஒவ்வொன்றும் நன்மைக்கு ஏதுவாகவே. ஜீசஸ், இந்த வார்த்தையை ரிப்பீட் பண்ணுங்க. தடைகள் வந்தாலோ, தடைகள் வந்தா இயேசுவின் தரிசனம் நிற்கும். அது தாமதமானாலோ சகலமும் நன்மைக்கு ஏதுவாய்.